indian 2 படத்துல சித்தார்த் கதாபாத்திரத்துல முதல் முதல்ல நடிக்க இருந்த நடிகர் யார் தெரியுமா? கமலஹாசன் shankar கூட்டணியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த பிரம்மாண்ட திரைப்படம் இந்தியன். லஞ்சத்திற்கு எதிராக எடுக்கப்பட்ட இந்த படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இதன் பின் இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழிச்சு இந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் வெளிவர இருக்குது. லைகா நிறுவனம் தயாரிப்பில் உருவாகியுள்ள இந்த படத்தில் கமலுடன் இணைந்து சித்தார்த், சமுத்திரக்கனி, ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்ட பல முக்கிய பிரபலங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு. சமீபத்துல தான் இந்த படத்தோடைய ட்ரைலர் வெளிவந்து ரசிகர்களிடத்துல நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஒரு சூப்பரான தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. சித்தார்த் நடித்த கதாபாத்திரத்துல முதல் முதலா நடிக்க இருந்தது யார் தெரியுமா? வேற யாரும் இல்லைங்க, நம்ம சிவகார்த்திகேயன் தானா. சிவகார்த்திகேயனுக்கு கால் சீட் கிடைக்காத காரணத்தினால தான் இந்த படத்துல இருந்து விலகி இருக்கிறாரு. இல்லைனா indian 2 படத்துல சிவகார்த்திகேயன் தான் நடிச்சிருப்பாருங்கிற ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, சித்தார்த் கதாபாத்திரத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க.